ஓகே எல்லாேருக்கும் வணக்கங்க எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டுஸ்டபடி கிருமி இந்த பதிவு நம்மளுடைய மதிப்பிற்குற டிஎன்பிசி குரூப் ஃபோர் மாணவர்களுக்காகவும் தேர்வர்களுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் ஆசைப்பட்றோம் அதாவது நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வருவதற்கு நமக்கு ஒரு ஒரு மாதம் இருக்குது சரிங்களா சாலிடாக ஒன் மந்த்தாக இருக்குது அரௌண்டாக நான் சொல்கிறேன் சார் நான் இப்போ தான் வந்து டிஎன்பிசி குரூப் ஃபோர் படிக்க போகிறேன் அதாவது இப்போ தான் படிக்க போகிறேன் நான் வந்து படிக்க முடியுமா என்னால் கிளியர் பண்ண முடியுமா வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க வாய்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுன்னா அதாவது நீங்கள் நிரூபித்தீங்க அதாவது மேபி நீங்கள் முப்பது நாட்களுக்குள்ளே இரவு பகல் என்று பார்க்காம ஃபுல்லாக என்னென்ன முக்கியம் அதாவது எல்லாமே அப்படின்னா என்னென்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன சிலபஸ் என்னென்ன ஸோ அதன் படி அந்த ஒரு ப்ராசஸ் படி நீங்கள் படித்து நான் முப்பது நாட்களில் குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்றுவிட்டேன் அப்படின்னு நீங்கள் நிரூபித்தீங்க அப்படின்னா அதுமேபி வர இருக்கிற குரூப் ஃபோர் மாணவர்களுக்கு அது ஒரு இன்ஸ்பைராக இருக்கும் சரிங்களா ஓகே முப்பது நாட்களுக்குள்ளேயும் நம்மளால கிளியர் பண்ண முடியும் போல அப்படிங்கிற மாதிரி வித் ஆக இப்ப இப்போ வந்து ஒரு முப்பது நாட்கள் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா மேபி ஒரு வாய்ப்பு இருக்கு ஏன்னா எதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது இல்லீங்களா அதற்காக நான் சொல்றேன் ஏன்னா இப்போ குரூப் போர் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே வந்து ஸ்கூல் புத்தகங்கள் தான் ஆல்ரெடி நம்ம தான் மேபி நம்ம கொஞ்சம் வந்து பிக்அப் பண்ணிக்கிறோம் அப்படின்னா மேபி ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம் ஆனா என்னன்னா ஒவ்வொரு செகண்டும் ரொம்ப முக்கியம் சோ சிலபஸ் என்னென்ன என்னென்ன படிக்கணும் அது ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கணும் என்னென்ன முக்கியம் அதுக்கு எது எதுக்குலாம் பிரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் இதுக்கு நீங்க ஒரு நாள் ஒரு நாள் நீங்க வந்து செலுத்தணும் இதுக்கு ஒரு நாள் உங்களுக்கு தேவை ரைட்டுங்களா உங்களுடைய பெஸ்ட் என்ன இன்னொரு விஷயம் என்ன நல்லா கிளியர் பண்ண முடியுமா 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 அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கறதை விட நான் என்ன சொல்றேன்னா குரூப் ஃபார் அப்ளை பண்ணிட்டீங்களா சரி ஒரு மாசம் இருக்கா உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு படிங்க உங்களால எவ்வளவு பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அதை நீங்க கொடுங்க அவ்வளவுதான் அதுக்கப்புறம் வெற்றியோ சொல்லி பார்த்துக்கலாம் நான் படிக்காமல் நான் வந்து ஃபெயிலாக போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காது ஜென்ரலாகவே சொல்லுறேன் நான் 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 படிக்கல நான் ஃபெய்லாக போயிட்டேன் அது தான் தான் என்ன வரைக்கும் அப்படி கிடையாது நான் என்னோட பெஸ்ட்டு கொடுத்துருக்கேன் இது என்னோட ரிசல்ட் அவ்வளோதான் கேட்டா சொல்லணும் எனக்கு முப்பது நாள் தாங்க இருந்துச்சு சரிங்களா முப்பது நாள் தான் இருந்துச்சு இதெல்லாம் நான் இதான் படிச்சிருக்கேன் இதனோட பெஸ்ட் அவ்வளோதான் அவ்வளோதான் ரெண்டாவது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் பட் வந்து ஏதோ படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு ஸோ இது இது வரைக்கும் நீங்கள் எப்படி படிச்சுட்டு இருந்தீங்க இந்த ப்ராசஸில் படிச்சுட்டு இருந்தீங்க இந்த ப்ராக்ரஸில் படிச்சுட்டு இருந்தீங்க எனக்கு தெரியல நோ ஐடியா பட் இதுக்கப்புறம் இருக்கிற நாட்கள் அப்படிங்கிறது சரியாக வந்து உபயோகிச்சுக்கோங்க ஓகேங்களா சார் நான் ரீசெட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் இப்ப பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதாவது ஒரு ஸ்டடி பிளான் அப்படின்னு பார்த்து பொழுது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது நாட்களுக்குள்ள மோஸ்ட்லி இம்பார்டன்ட் எல்லாமே கவர் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஒரு முப்பது நாற்பது நாட்கள் இருக்கு அப்படிங்கிறப்போ அந்த எழுபது நாட்களை நீங்க முப்பது நாட்களுக்குள்ள கொண்டு வரணும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எழுபது நாட்கள் ஸ்டடி பிளான் இருக்கு அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் எடுத்துக்கங்க ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு டே ஸ்டடி பிளான் புரிதா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டே ஸ்டடி பிளான் பார்க்கும்பொழுது உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள நீங்க கவர் பண்ணி மீது இருக்கிற அஞ்சல் ரிவிஷன் வேற வழியே கிடையாது இதுதான் அப்படிங்கிற மாதிரி திரும்பி ரிசார்ட் பண்றீங்க படிக்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா இதுதான் நமக்கு பிளான் உங்களுக்கும் அதேதான் சரிங்களா உங்களுடைய பெஸ்ட்ட நீங்க கொடுங்க அவ்வளவுதான் யு யுவர் பெஸ்ட் உங்களோட மொத்த சக்தி இறைக்கு படிங்க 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 போங்கள எவ்ளோ முடிவும் படிங்க உங்களோட பெஸ்ட் நீங்க கொடுங்க பாத்துக்கலாம் சார் நான் ஆல்ரெடி நான் படிச்சு முடிச்சிட்டேன் நான் நிறைய அட்டெம்ட் குடுத்துருக்குறேன் நான் தேர்வுகள் எழுதி இருக்கேன் ஆனா இந்த தடவை நான் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற இந்த கடைசி முப்பது நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்க வந்து நிறைய படிச்சிருக்கலாம் நீங்கள் வந்து ஒரு பத்து நூற்றுக்கணக்கான புக்கு படிச்சுக்கணும் ஜிக்கலாமே கணக்கான புக்கு படிச்சு ரைட் ஓகே ஆனால் இந்த முப்பது நாட்கள் படித்ததில் முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அது திருப்பி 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 பார்க்கணும் அது திருப்பி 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 படிக்கணும் அதாவது நான் எல்லாருக்குமே பொதுவாக விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா செய்து நம்மளால் கிளியர் பண்ண முடியுமா இவ்வளோ காம்படிஷன் இருக்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்கே முடியுமா அதாவது எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம் என்பது என்னோட தனிப்பட்ட கருத்து நீ கேட்கலாம் கேட்கலாம் தப்பு கிடையாது அது எப்படி இது எப்படி அது எப்படி வாட் சேயிங் இஸ் இருக்கிற இந்த கடைசி நாட்களில் உங்ககிட்ட என்ன இருக்கோ படிங்க சரிங்களா என்ன இருக்கோ படிங்க குரூஃப் என்னென்ன தேவை அப்படிங்கிறது அதை ஒரு டே எடுத்துக்கங்க சரிங்களா எடுத்துக்கிட்டது என்ன அது என்ன என்ன இருக்குதோ படிங்க அப்படின்னா ஒரு சில பேர் சரி என்கிட்ட வந்து இதுதான் இருக்கு அப்படி இல்லை குரூப் ஃபோருக்கு கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன அதுக்கான வீடியோ பதிவிலும் கொடுத்துருக்கோம் நிறைய சேனல்ஸ் நிறைய எஸ்பெக்டி சேனல்ஸ் இருக்குது எது பிடிக்குதோ பாருங்கள் எது பிடிக்குதோ பாடிங்க கிளியர் பண்ண அவ்வளோதான் சரிங்களா ஸோ இந்த ஒரு நாள் எடுத்துக்கோங்க என்னென்னலாம் வேணும் என்ன நோட் வாங்கணும் நோட்டு வாங்குறது அப்புறம் என்னென்ன புக்கு நமக்கு வேணும் என்னென்ன மெட்டீரியல் வேணும் என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்க சரிங்களா ஒரு நாள் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்க சரிங்களா ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு குரூப் ஃபோர் அப்ளை பண்ணிட்டோம் சரியா அப்ளை பண்ணிட்டோம் இப்போ நம்ம தேர்வு வந்து எழுத போறோம் சரிங்களா எவ்வளோ முடியுமோ இவ்வளோ படிங்க ஸ்டடி பிளான் போடுங்க என்னமோ ஒன்று யார்கிட்ட இது கேட்காதீங்க அது கேட்காதீங்க மீன்ஸ் இதை இதை பற்றி என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து தான் நீங்கள் கேட்கணும் என்றால் கேட்கலாம் பட் என்னென்னா கிளியர் பண்ண முடியுமா அப்படி பண்ண முடியுமா உங்கள்கிட்ட ஸ்டடி பிளான் இருக்குது சிலபஸ் இருக்குது என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியும் தேர்டலனா தெரிஞ்சுக்கங்க சரியா இருக்கிற இந்த நாட்களில் படிங்க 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 ட்வெண்ட்டி ஃபோர் பார் செவன் சரிங்களா அதோட சிந்தனைகள் உங்களோட உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு சரிங்களா மேபி இந்த முப்பது நாட்கள் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு தான் நான் பார்க்குறேன் சரிங்களா எல்லாமே ஒரு மார்க் தான் ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் அதாவதுங்க ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் ஒரு இரநூறுக்கு ஒரு நல்ல ஒரு கட் ஆஃப் எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பருங்க அவ்வளோ அதுக்கப்புறம் நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க அவ்வளோதான் அதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கும் போஸ்டிங் போட்டுருவாங்க ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க சரிங்களா ஸோ டோன்ட் வரி கிவ் யுவர் பெஸ்ட் அவ்வளோதான் நான் சூப்பராக படித்து நான் இந்த மார்க் எடுத்துருக்கேன் தான் நம்ம சொல்லும் அதாவது ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சார் நான் படிக்கல படிக்கலன்னே எனக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் போயிடுச்சு சார் படிக்கலை படிக்கல படிக்க டைம் இருக்கா படிக்க டைம் இருக்கா நான் கிளியர் பண்ண முடியும் இதுலேயே எனக்கு இவ்வளோ நாட்கள் போயிடுச்சு அதுதான் சொல்கிறேன் பாஸ்ட் இஸ் பாஸ் விட்டுருங்க ஒரு அட்டம் கொடுங்க உங்களுக்கு உங்களை பெஸ்ட்டுன்னு என் கொடுங்க அவ்வளோதான் இன்னொரு விஷயம் என்ன இதுதான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது பெருசெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் இதுதான் லைஃப் அப்படின்னா எதுவுமே கிடையாது இது இல்லைன்னா அவ்வளோதான் சார் அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது ஸோ லைஃப்ல பல விஷயங்கள் இருக்கு இன்னும் ஒரு சில பேருக்கு லைஃப்ல மேலே வரணும் சார் எப்படியாவது நம்ம பொழச்சிக்கலாங்க நல்ல வழி நிறைய விஷயங்கள் இருக்கு ஓகேங்களா எப்படியாவது நம்ம வாழ்க்கையில புழச்சிக்கலாம் முன்னேறிக்கலாம் அதை பத்தி நோ வரி இதுல நான் இது ஏன் சொல்றேன்னா இது இல்லைன்னா அவ்வளவுதான் சார் லைஃபே முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க அதற்காக நான் சொல்றேன் சரிங்களா இன்னொரு விஷயம் என்னன்னா என்ன சார் இன்னொரு விஷயம் நான் நிறைய சொல்லிட்டே இருக்கிறீங்க கேட்கறதுனால அதெல்லாமே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமே எனக்கு வருது வருது அதான் சொல்றோம் சரிங்களா இங்க ஒரு நூறு வேகன்சி இருந்துட்டு அந்த நூறு வேகன்சிக்கு நூறு பேர் எழுதிட்டு ஒரு நூறு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு வேகன்சி ஒரு நூறு கழிப்பிட இருக்கு அது ஒரு நூறு பேர் எக்ஸாம் எழுதுறாங்க அந்த நூறு பேர்ல வந்து கிடைக்கல நம்ம வரி பண்ணலாம் புரியுதாங்க இப்போ நூறு காளிப்பண்ணிடங்கள் ஸோ நூறு பேர் எழுதுறாங்க அந்த நூறு பேருக்கு வேலை கிடைக்கிது இஃப் சப்போஸ் அதுல கிடைக்கலாம் நம்ம ஃபீல் பண்ணலாம் இல்லை நூறு பேருக்கு ஒரு ஆயிரம் பேர் எழுதுறாங்க அப்படின்னாலும் சரி ஓகே ஆயிரம் பேர் எழுதி காம்படிஷன் ஃபீல் பண்ணலாம் ஆனா இங்க இருக்கிற வேகன்சிக்கு லட்சக்கணக்கான பேர் எழுதுறாங்க அப்படிங்கிறப்போ ஸோ ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க அதுக்கு லேக்ஸ் அண்ட் லாக்ஸ் ஆஃப் ஐ எனக்கு சரியா தெரியல பதினெட்டு லட்சமா ஸோ லாக்ஸ் அண்ட் லாக்ஸ் ஆஃப் எழுதுறாங்க அப்படிங்கிறப்போ இதுல நமக்கு கிடைச்சா ஓகே இல்லைன்னா நோன்னிட்டு வரிங்க சொல்கிறேன் உங்களுக்கு நோனிட்டு வரி சரிங்களா எல்லாம் மோஸ்ட்லி எல்லாருமே சிமில கட் ஆஃப் வந்துடும் அதுக்கு மேல நம்ம எடுக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சோர்சஸ் தேவை அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் டியூரேஷன் தேவை அதனால் தான் உறுதியாக உறுதியாக சொல்ல முடியவில்லை முப்பது நாட்களில் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி இதுதான் இதுதான் ஒவ்வொன்றா சொல்லப்போனதுதான் விஷயம் சரிங்களா உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க பார்த்துக்கலாம் அவ்வளோதான் சரிங்களா கிவ் யுவர் பெஸ்ட் ஆல் தி பெஸ்ட்